அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. கோயிலுக்கு போகிறேன், வீட்டில் சாமி கும்பிட்றேன், தியானம் பண்ணுறேன், நிறைய வேண்டுதல் வைக்கிறேன், எதுவுமே நடக்க மாட்டேங்குது. என்ன காரணம்? உண்மையாகவே அந்த இறையாற்றல் இருக்கிறதா இல்லையா? இந்த கேள்வியை கேட்காத நபர்களே இருக்க மாட்டாங்க எல்லாருமே. அது ஏன் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக பார்த்துடலாம். பொதுவாக ஆன்மீகத்தில் ஒரு விஷயத்தை சொல்வதுண்டு, சிவான்னு இருந்துரு. இதை வந்து எப்படி சொல்லுவாங்க? சிவனேன்னு இருந்துரு, எல்லாமே உனக்கு கைகூடி வரும் அப்படிங்கிற வார்த்தையை நம்முடைய குருமார்கள் நமக்கு உபதேசித்திருப்பார்கள். நிறைய பேர் சொல்லவும் கேள்விப்பட்டிருப்போம். சிவனே நிரேண்டா அப்படிங்கிற வார்த்தையை கேட்காத ஆள் இருப்போமா அப்படின்னா கிடையாது. என்ன அதோட அர்த்தம்? சும்மா இரு அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லும்போது சிவனேன்னு இரு அப்படின்னு சொல்றது. அது சும்மா இருக்கிற நிலையா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. எதுவுமற்ற நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம ஞானியர்கள் நமக்கு சொல்வது அதுதான். எதுவுமற்ற நிலையில் இருந்து பார், எல்லாம் கைகூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவுமற்ற நிலைன்னா என்ன? நீ எதுவும் செயல்படாமல் இப்போ அமைதியாக நான் உட்காந்துருக்கேன், நான் எதுவுமே செயல்படலை அப்படிங்கிறது அதனுடைய பொருளா அப்படின்னா, உடல் மட்டும் அமைதியாக இருக்கிறது அப்படிங்கும் போது அது எதுவுமற்ற நிலை அல்ல. மனம், அந்த எண்ணங்களின் தொகுப்பு இருக்கு இல்லையா, அந்த எண்ணங்கள் வந்துட்டு அந்த இடத்துல சூன்ய நிலைக்கு போயிடுச்சு அப்படின்னா எதுவுமற்ற நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ கிடைக்கக்கூடியது அந்த ஒரு பேரானந்த நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படி இரு, உனக்கு எல்லாமே கைகூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கைகூடும்னா என்ன? வீடு வந்துடும், கார் வந்துடும் அப்படிங்கிறது கிடையாது. நீ எதை ஆனந்தம்னு உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கிறாயோ அந்த ஆனந்தம் அப்பொழுது உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் நம்முடைய குருமார்கள் நமக்கு உத உபதேசிக்கிறார்கள். தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ நீங்கள் அதோட ஒருமை அந்த ஒன்றி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ நம்ம உண்மையான அந்த சந்தோஷத்துக்காக ஏங்குறோமா அப்படின்னா கிடையாது. நம்ம பெரும்பாலும் ஏங்குவதை எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வீடு வேணும், இருக்கிறதுக்கு ஒரு கா போகிறது வர்றதுக்கு ஒரு கார் வேணும், ஒரு அந்தஸ்தான வாழ்க்கை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ அந்த பூஜை புனஸ்காரங்கள் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னா அதற்கும் வழி இருக்குது, இல்லைன்னா இல்லை. அதுக்கும் என்னன்னு தான் இருக்கணும், சிவானு தான் இருக்கணும். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம், பூஜை செய்யும் போது நம்ம மனசு சிவான்னு இருக்கணும், எங்கேயும் அலைபாயக்கூடாது. அப்படி இருக்கா அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். எதுலையாச்சும் கவனச்சிதறல், இறைவன் மீது அந்த முழுமையான கவனத்தை செலுத்தாமல் நம்ம செய்கின்ற பூஜை பலன் இல்லாமல் போகிறது. எல்லா பூஜைக்கும் ஒரு பலன் இருந்தாலும் நம்ம அந்த பூஜையை முறையாக செய்கிறோமா, முழு மனதுடன் செய்கிறோமா அப்படின்னா கிடையாது. கடமைக்கு அபிஷேகம் பண்ணுறது, கடமைக்கு எல்லாம் சுத்தம் செய்யறது, கடமைக்கு தீபாராதனை காட்டுறது, எல்லாம் கடமைக்கு அப்படிங்கும் போது அந்த வேண்டுதலும் கடமைக்காகத்தான் இருக்கும். ஆத்மார்த்தமாக செய்கின்ற வழிபாடு அப்படிங்கிறது அந்த சிவான் இருந்து மன ஒருநிலைப்பட்டு மனசுல எந்த எண்ணமும் இல்லை, நீ வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் அந்த இடத்துல பிரதானமா இருக்கு. அப்ப அதற்கான வலிமை உண்டு. அப்ப நம்ம செய்கின்ற வழிபாட்டிற்கு பலனானது நிச்சயமா இருக்கும். அது நிறைய இடத்துல பார்த்துருப்பாங்க. ஏன் இந்த ஒருமைப்பாடு வராம போகுது, மனம் ஒருநிலைப்படாமல் போவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப எளிமையா சொல்லிட்டு போயிடலாம். ஒன்றும் பொறுமை இல்லை, எல்லாமே உடனே கிடைக்கணும் அப்படிங்கிற அவசியம் அவசரம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று எல்லாம் எனது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விஷயம்தான் நம்ம மனசை ஒரு நிலையில வைக்காம கண்ணா பின்னான்னு சதறடிச்சிருது. எப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல சொல்லப்படுறது வந்து எல்லாம் என்னது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். எல்லாம் என்னது அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு அடியேன்னு சொல்கிற ஒரு விஷயத்தை எடுத்துங்க. இது அனுபவப்படாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. ரொம்ப எளிமையாக சொல்லப்போனால் ஒரு ஐநூறுரூபா அறுநூறுபாய்க்கு ஒரு நல்ல செருப்பு வாங்கிட்டு கோயிலுக்கு போகிறோம். அன்னைக்கு தான் வாங்கியிருக்கோம். செருப்பை வாசலில் கழட்டி விட்டுட்டு போகிறோம். சாமியை நிம்மதியாக கும்பிட முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. சாமியை நிம்மதியாக கும்பிட முடியுமான்னு. இதுக்கு நான் வெறுங்காலிலேயே கோயிலுக்கு வந்திருக்கலான்ற எண்ணம் அந்த இடத்துல வந்துடும். இல்லை நம்ம கைபேசி எடுத்துகிட்டு போகிறோம், கோயிலுக்குள்ளே அதை வந்துட்டு அலோவ் பண்ணலை, நீங்கள் வெளியே கேட்லேயே வச்சுட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. அதை ஒரு அஞ்சு ரூபா டோக்கன் போட்டு அங்கே வச்சுட்டு போகிறோம். நம்ம கவனம் எல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நிலையில்லாத அந்த பொருட்கள் காணாமல் போய்விடுமோ என்ற அச்ச உணர்வு மனதில் இருக்குமோ, அதே சமயத்தில் நம்ம வேண்டுதல் அந்த இடத்துல நிலையாக இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா வேண்டுதல் நிலையாக இருப்பாது. அந்த இடத்துல பார்க்கும்போது அப்பா எனக்கு இதை கொடுத்துரு, அடுத்த செக அடுத்த வினாடி எங்கே போயிடும் மனசு, அந்த செருப்பு அங்கே இருக்குமா, அந்த கைபேசி அங்கே இருக்குமா, காணாமல் போயிருக்குமா, இப்படி தான் அதனுடைய எண்ணங்கள் இருக்கும். யாராச்சும் எடுத்து பார்த்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் போயிட்டே இருக்கும்போது மனம் ஒருநிலைப்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. அப்புறம் எங்கே போய் வேண்டுதல் நிறைவேறுறது? ஆத்மார்த்தமான சமர்ப்பணம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமில்லாத போது வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று நாம் நினைப்பதும் தவறு அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு தியானம் பண்ண போகிறோம், ஒரு இடத்துக்கு தியான மண்டபத்துக்கு போகிறோம். தியானம் பண்ணும்போது உடம்புல அசௌகரியமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எப்போதும் என்ன சொல்லுவாங்க, பருத்தி நூலாலான ஆடைகளை, ரொம்ப தளர்வான ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இறுக்கமான ஆடைகளை அணிந்தாலும் ஒரு நேரத்தில் நெருடலாக இருக்கும், நகர்ந்து உட்கார இப்படிலாம் தோணும். அதனால என்ன பண்ணுவோம்னா பருத்தி நூலால் ஆன எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்துட்டு போய் அங்கே போய் பாய் விரித்து உட்காந்து எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா கையில் அலைபேசி இருக்கும். அடடா என்னடா பண்ணுறது, சரி அதை அணைத்து வைப்போம் அப்படின்னா அணைச்சிட்டு எங்கே வைக்கிறது, பக்கத்திலே வைக்கணும். பக்கத்திலே வச்சா யாராச்சும் தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற எண்ணம் வரும். காலுக்கு அடியில் வச்சுக்கணும். சரி அப்படின்ட்டு கண்ணை மூடி தியானிக்க அமர்றோம் அப்படிங்கிற பட்சத்தில் கவனம் இறைவனை நோக்கி செல்கிறதா அல்லது அலைபேசியை நோக்கி செல்கிறதா? அடியேன்னு சொல்வது ஒரு உதாரணத்திற்கு மட்டும்தான், எல்லாத்துக்கும் அது இல்லை. எப்போது அனைத்தும் எனது அப்படிங்கிற எண்ணம் வந்து விட்டதோ அதன் மீது ஒரு பற்று வந்து விடுகிறது. அது போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற அந்த பற்று வந்து விடுகிறது. அப்ப அதனை சுற்றியே நமது மனதும் இருக்கிறதை தவிர சரணாகதியை பற்றி மனது சிந்திப்பதே இல்லை. அந்த மனமானது இறைவனின் திருவடிக்கு செல்வதே இல்லை. எப்பொழுது இறைவனின் திருவடியை அந்த மனம் சேராமல் இருக்கிறதோ அந்த வழிபாடு ஒரு ஒருநிலைப்பாட்டுடன் அப்படியே ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே ஒரே ஃபோக்கஸில் அப்படின்னு அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாத போது நம்முடைய வேண்டுதலும் சரி நம்முடைய எண்ணங்களும் சரி அந்த இடத்துல பலித்தமாகாமல் போகிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று பொறுமையின்மை, அவசரம், எதை எடுத்தாலும் அவசரம்.
இப்போ கந்தசஷ்டி விரதம் அப்படிங்கிறது அற்புதமான விரதம் இல்லையா? அற்புதமான விரதம். ஆறு நாட்கள் கந்தசஷ்டி விரதம் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில என்ன வேணுமோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் மகா சிவராத்திரி விரதமாகட்டும், வைகுண்ட ஏகாதசி விரதமாகட்டும், இன்னும் சொல்லப்போனால் நவராத்திரி விரதமாகட்டும், எந்த விரதமாயினும் அது அதி அற்புதமான ஆற்றல் வாய்ந்தது. நம்ம உண்ணாம இருக்கிறோம்ல, அந்த சாப்பிடாம உடம்பை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அதுக்கு ஓய்வு கொடுக்குறோம் அப்படிங்கும் போது அது தன்னைத்தானே திருப்பியும் வந்துட்டு தயார்படுத்தி கொள்ளுமா, அடுத்த வேலையை செய்வதற்கு வந்துட்டு தயார்படுத்தி கொள்ளும் அப்படிம்பாங்க. அறிவியல் பூர்வமாக சொல்கிறோம். கொஞ்சம் நேரத்துக்கு நீங்கள் தண்ணீரை மட்டும் குடிச்சிக்கிட்டு இருங்க, முடிஞ்சால் குடிக்காம கூட இருங்க அப்படின்ட்டுலாம் அறிவியல் பூர்வமாகவே சில இடத்துல இப்போ எல்லாம் உபதேசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உடம்புக்கு நல்லதுங்க, நிறைய உள்ளே போடாதீங்க, அந்த மெஷின் சீக்கிரம் கெட்டு போயிடும், கொஞ்சம் ஓய்வு கொடுங்கன்ற அளவுக்கு. அதையெல்லாம் கணிச்சு தான் நம்ம அந்த நாள் நட்சத்திரம் திதி பார்த்து இந்த நாளில் இருங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதை கடைபிடித்து கொண்டும் இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கும் போது நம்ம என்ன சொல்கிறாங்க, குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னா கந்தசஷ்டி விரதம் இருங்க, கண்டிப்பாக முருகப்பெருமான் அருள்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை எடுத்துக்கிறாங்க. விரதம் இருக்கிறதுல ஆயிரத்தெட்டு குழப்பம் வந்துடுது அவங்களுக்கு. ஆயிரத்தெட்டு குழப்பம். சாப்பிடாம தான் இருக்கணுமா, தண்ணி குடிக்கலாமா, பால் குடிக்கலாமா, ஜூஸு குடிக்கலாமா, டீ காஃபி குடிக்கலாமா? நம்ம என்னத்துக்காக விரதம் இருக்கும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். என்னத்துக்காக விரதம் இருக்கும்? வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்திற்காக விரதம் இருக்கும். அப்போ அந்த ஆத்ம சமர்ப்பணம் செய்யணும் அப்படின்னா மனது ஒன்றிய நிலையில் இருக்கணும். ஒன்று, அந்த மனது ஒன்றிய நிலையில் இருக்கணும் அப்படின்னா மனசு அமைதியாகணும். அப்போ உடலில் சில சில வேலைகளை எல்லாம் குறைக்கும் பொழுது நிறைய உள்ள தள்ளிக்கிட்டே இருந்தோம்னா அதை அரைச்சிக்கிட்டே இருக்கும், தூக்கம் வரும். அப்போ நம்ம மனசு ஒருநிலைப்படாது. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை மேற்போக்காக சொல்கிறப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அளவா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. உடல்நிலை சரியில்லாதவங்க தண்ணி குடிச்சுக்குங்க, ஜூஸ் குடிச்சுக்குங்க, இந்த மாதிரி நிறைய சொல்லத்தான் செய்வாங்க. ஆனால் உடம்பு திடகாத்திரமாக ஒருத்தருக்கு இருக்குது, அவர்னால உபவாசமாக இருக்க முடியும். இருந்தாலும் இருந்தாலும் நான் ஏதாச்சும் சாப்பிடட்டா அப்படிங்கிறது. இன்னொன்று, நான் போன வருஷம் விரதம் இருந்தேன், இப்போ வரலும் ஒன்றும் கிடைக்கல. போன வருஷம் விரதம் இருந்தேன், இப்போ வரலும் ஒன்றும் கிடைக்கல. எல்லாமே இப்போ இருக்க சூழ்நிலைக்கு என்ன மாதிரி நினைக்கிறாங்கன்னா, இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக ஆறு நாள் விரதம் முடிஞ்சமே முருகன் இதை கொடுத்துடணும். ஆறு நாள் விரதம் முடிஞ்சமே முருகன் இதை கொடுத்துடணும். மகாசிவராத்திரிக்கு விரதம் இருந்தால் இது கிடைக்கும்னு சொன்னாங்க. அடுத்த மகாசிவராத்திரியே வந்துருச்சு, ஒன்றும் கிடைக்கல. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, நம்ம சாதாரண மனிதர்கள் சாதாரண மனிதர்கள் நாம் விண்ணப்பம் வைக்கின்றோம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உனக்கு எது நல்லது, உனக்கு எதை எப்போ கொடுத்தா நீ சந்தோஷமா இருப்ப, அந்த குழந்தைகள் எப்பொழுது சந்தோஷமாக இருப்பார்கள் என்பதையெல்லாம் உணர்ந்து உனது வேண்டுதலுக்கு தக்க நேரம் வரும்போது இறைவனால் அந்த வரமானது கொடுக்கப்படும். மாற்று கருத்தே இல்லை. அதுக்காக பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் இருக்க முடியும் அப்படி கிடையாது. அந்த குழந்தை, உங்களுக்கு பிறக்கப் போகின்ற குழந்தை எந்த நாளில் எந்த நட்சத்திரத்தில் இங்கு வந்து அவதரிக்க வேண்டும் என்று இருக்கும். அதன் வரையிலே நீங்கள் தவம் இருந்து ஆக வேண்டும். ஒரு நல்ல குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக தவம் இருந்து தானே ஆகணும்.
இன்றைக்கும் நம்ம பார்த்தோன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும். ராமரை பெற்றெடுத்ததும் சரி, அதே போல் கிருஷ்ண பரமாத்மாவை பெற்றெடுத்த தாயும் சரி, இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி அவதார புருஷர்கள் எல்லாம் வந்து அவதரித்திருக்கிறார்கள் என்றால் அந்த தாயும் தந்தையும் கடுமையான தவம் மேற்கொண்டிருப்பார், தவ வாழ்க்கையை மேற்கொண்டிருப்பார்கள். அப்பதான் அப்படி ஒரு ஒரு அற்புதமான குழந்தை அவர்களுக்கு வாய்க்க பெறுகிறது. அப்போ ஒரு இரண்டு அல்லது மூன்று வருடங்கள் விரதம் இருப்பதனால் ஒன்றும் தவறாகி போவதில்லை. உடனே வேணும் உடனே வேணும்னா கடவுள் கொடுத்துருவார். ஆனால் அது நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு அக்குழந்தையினுடைய திறமை இருக்குமா என்ன கிடையாது. அதனால எந்த இடத்திலும் அவசரம் கொள்ளக்கூடாது. ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும், அவசரம் கொள்ளக்கூடாது. மனது ஒருநிலைப்பாட்டுடன் இருக்க வேண்டும். எல்லாமே என்னது அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் வழிபாட்டை செய்தாலும் சரி, தியானத்தை செய்தாலும் கண்டிப்பாக அதில் குறைகள் இருக்குமே தவிர நிறைகளாக அவை இருக்காது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வழிபாட்டை செய்கிறோம் அப்படிங்கும் போது மனதை ஒருநிலைப்பாட்டுடன் எந்த இடத்துலையும் நம்ம சொல்லுவோம்ல, பிக்கல் பிடுங்களாக இருக்கடா அப்படிலாம் எதுவும் இல்லாமல் நான் இப்போ வந்துட்டு அமைதியாக என் மனசை உனக்கு சரணாகதி அடைய செஞ்சுட்டு நான் வழிபட போகிறேன். இங்கே சுற்றி இருக்கிற பொருள் எல்லாத்தையும் தள்ளி வச்சுருங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த நம்ம சொல்கிற மாதிரி அலைபேசி இதெல்லாம் பக்கத்தில் இருக்கா அதெல்லாம் பா வீட்டில் ஆரம்பிங்க. தூக்கி எல்லாத்தையும் பீரோக்குள்ளே வச்சு பூட்டி வச்சுட்டு இது பாதுகாப்பாக தான் இருக்குது அப்படின்ற உணர்வோடு போய் தியானத்தில் அமருங்க. வீட்டில் தொந்தரவு இல்லாமல் அமர்ந்து முதல்ல பழக்கப்படுதுங்க. அப்புறம் போக போக அது பழகிடும். இதெல்லாம் நம்மளதுலேன்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம எங்கே உட்காந்தாலும் தியானம் பண்ணலாம், எங்கே உட்காந்து வழி வழிபாடு செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாத்தையும் உங்களுக்கு எதெல்லாம் தோணுதோ முக்கியமாக எல்லாத்தையும் தூக்கி திருடன் திருட மாட்டான் அப்படிங்கிற இடத்த மாதிரி வச்சுட்டு ஒரு சிசிடிவி கேமராவை கூட அந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் போய் அப்புறமா அமைதியாக தியானம் பண்ண உட்காருங்க. அப்போவாவது நம்ம மனசு வந்து இதெல்லாம் இல்லை, இப்போ நம்ம இறைவனை சரணடைந்து தியானிக்க வேண்டும், இறைவனை சரணடைந்து நம்ம வேண்டுதலை வைக்க வேண்டும் அப்படின்னு போகும்போது அது பலித்தமாகும். அப்பொழுது உங்களுக்கு தெரிந்துவிடும் இது உண்மைதான், இந்த பிரபஞ்சத்துடன் நமது மனது இரண்டரை கலந்த நிலையில் வைக்கின்ற வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படிங்கிறத அப்போ நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். அடியேனுடைய சிற்றறிவுக்கு எட்டியவாறு சில விஷயங்களை உபதேசம் செய்திருக்கின்றேன். இது அடியேன் செய்ததல்ல, மீண்டும் சொல்வது இது நம்மளுடைய குருமார்கள் தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் இது போல எல்லா நூல்களிலும் பரவாக சொல் பரவலாக சொல்லப்படுகின்ற கருத்து, சொல்லப்பட்ட கருத்து. அதிலே நமக்கு என்ன புரிந்ததோ அதை எடுத்து நமக்கு புரிந்தவாறு அதை இங்கே எடுத்து சொல்லி சொல்லி கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக இது பயனுள்ளதா உங்களுக்கு இருக்கட்டும். உங்கள் வேண்டுதலும் இறைவன் அந்த திருப்பாதத்திற்கு சென்றடையட்டும் என்று வேண்டிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.